நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டம் கள்ளிக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா D T C P approved layout Balaji garden சைட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது ஒரு அருமையான சைட்டு. சுற்றி எல்லாமே வீடு, நம்ம சைட்டுக்கு ஏற்ற மாதிரி bus stop, higher secondary school, எல்லா வசதிகளும் அடங்கிய வந்து ஒரு சைட்டு தான் நம்ம பாலாஜி கார்டன். நம்ம பாலாஜி கார்டன் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மண்டபம், பஸ் ஸ்டாப்பு உள்ளிட்ட எல்லா வசதிகளும் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி சாலை, கள்ளிக்குடி பேருந்து நிறுத்தம், மதுரையிலேருந்து விருதுநகர் வழியாக போகக்கூடிய தங்க நாற்கர சாலை வந்து நம்ம கள்ளிக்குடியில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. கள்ளிக்குடியில் வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், ரயில்வே நிலையம், பெட்ரோல் பல்க்கு, அதுபோக பார்த்திங்கன்னா வ வட்டாட்சியர் அலுவலகம், கள்ளிக்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் உள்ளிட்ட கவர்மெண்ட் அனைத்து ஆஃபீஸுகளும் வந்து நம்ம கள்ளிக்குடியில் வந்து அமைஞ்சிருக்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயம். உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு அருமையான இடம் நண்பர்களே. நம்முடைய பாலாஜி கார்டனை வந்து பார்வையிட்டு இதில் வந்து வீட்டு மனைகள் வந்து வாங்கிக்கலாம். தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.